வணக்கம், என் பேர் முருகன். சேனல் பேர்
Mappillai chef Boss.
ஒரு சி டிஃப்ரெண்ட் ஸ்வீட்ஸ் பண்ணுறேன். டிஃப்ரெண்ட் ஸ்வீட் சர்க்கரை கிழங்குல வந்து ஒரு ஸ்வீட்ஸ் பண்ணுறேன். ஸ்வீட் பண்ணும்போது சர்க்கரை கிழங்கு கிரேட் பண்ணிட்டேன். இது ஜவ்வரிசி, sugar, ghee, coconut milk, cashew nut, kismis, khoa. Okay, இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஸ்டவ் வந்து மில்க் போடுறேன். மில்க் போட்டு பாயில் பண்ணணும். பாயில் பண்ணி கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி பாயில் பண்ணணும். மறுபடியும் எங்கள் கிரேட் பண்ணது போடுறேன். கிரேட் பண்ணி போட்டது நல்லா பாயில் பண்ணணும். நல்லா பாயில் பண்ணி பாயில் பண்ணி திக்காகணும். ஜவ்வரிசி போடுறப்போ ஜவ்வரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆக பாயில் திக்னஸ் ஆகும். திக்னஸ் ஆனோடனே கோவா போடுறேன். கோவா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணால் திக்னஸ் ஆகும். நல்லா பாயில் ஆகிடும். ஜவ்வரிசி பாயில் ஆயிடுச்சு, எல்லாம் பாயில் ஆயிடுச்சு. சுகர் போடுறேன். சுகர் போட்டு சுகர் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுனா போதும். சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ண சுகர் மெல்ட் ஆயிடுச்சு. ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் போட்டு கிள்ளி போட்டு ஏலக்காய் பவுட்ரும் கொஞ்சம் போடுறேன். ஏலக்காய் பவுட்ரு போடுறேன் கொஞ்சம் லைட்லி. ஏலக்காய் பவுட்ரு ஏலக்காய் பவுட்ரு போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா ஃப்ளேவர் வரும். நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணோம். ஆயில் கடாய் தடுக்க போடுறேன். கீ ஊற்றுனேன். கீ ஊற்றிட்டு ஹீட் பண்ணுறேன். ஹீட் பண்ணிட்டு பேர் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆன மேலே இது ஆகுது பேர். இப்போ வந்து ஹீட் ஆகிடுச்சு. கேஷ்நட், கிஸ்மிஸ் எல்லாம் வச்சுங்கிறேன். அதை போட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை ஆகுது. நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் லைட்டாக கலர் வரணும். அதுக்கு முன்னாடி வந்து கலர் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக கேஷ்நட்னு இதாகுது பிறகு ஃப்ரை ஆகுது. நல்லா ஃப்ரை ஆகுது. இப்போ வந்து தேங்காய் போட போகிறோம்னா கொஞ்சம் நேரத்தில் தேங்காய் போட்டு கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் பண்ணால் போதும். டூ மினிட்ஸு ஃப்ரை ஆகுது. நல்லா ஃப்ரை ஆகுது. நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் போடணும். தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். கலர் வர வரைக்கும் பண்ணணும். லைட்டாக கலர் வந்தால் மேலே போட்டு மிக்ஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ப்ரௌன் கலர் வந்துன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ப்ரௌன் கலர் ஆகுது, குக் ஆகணும். ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. ஊற்றுறேன். அதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிட்டோன்னே இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சு. ரெடியாக மிக்ஸ் பண்ண நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறதா நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனோன்னா ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டோன்னே ஒரு சட்டியில் போடுறேன்.